பிரபல யூடியூப் நட்சத்திரம் vjsiddhu தாக்கப்பட்டார். ஆமாங்க, பிரகதீஷால ஒரு ஈவெண்ட்டில் vjsiddhu தாக்கப்பட்டிருக்காரு. அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன தைரியம் இருந்தால் பிரகதீஷ் வந்து விஜய் சித்துவை அடிச்சிருக்கலாம். ஒரு மனுஷன் எப்படி அடிக்கிறது போட்டு அப்படி இப்படின்னு வந்து கதறுவாங்க இந்த எஃபி வாரியர்கள். அது என்னன்னே தெரிலங்க. ஒரு மனுஷன் மேலே வளர்ந்து வரான்னு தெரிஞ்சாலே அவனை தாக்கணும், அவனை வந்து தூக்கணும் அப்படின்ட்டு ஒரு டீம் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஆமாம், இவருக்கு மட்டும் எப்படி 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர் 2 வருஷத்தில் வருமா? இவர் போடுற வீடியோக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மில்லியன்ஸ் வியூ போகுமா? இவர் வீடியோ பார்த்தவங்களாம் ஐயோ அண்ணே உங்கள் வீடியோ பார்த்தா தான் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குன்னேன்னு கதறுவாங்களாம். இப்போனா மற்றவங்களாம் கதறுவாங்களா மாட்டாங்களா? அதுதான் நடக்குது இப்போது. மனுஷன் ஒரு வீடியோ போட்டாப்புல அதில் நிக்கல் குந்தல் கேம் விளையாட தெரியாமல் விளாண்டாப்புல அடிக்கிறது உதைக்கிறது அந்த வீடியோ அந்த மனுஷன் பண்ணுறது சகஜம். ஓகேவா? அது விளையாட்டு விளையாட்டு விளையாட்டாக பாருங்கடா. அதை விட்டுட்டு இவன் அப்படி இவன் இப்படின்ட்டு ஏன்டா கதறீங்க? ஒருத்தன் வந்து வளர்ந்து வந்தாலே பிடிக்காதா? இந்த காலத்தில் பக்கத்து வீட்டுக்காரன் நல்ல சொக்கா ஃபேண்ட் எடுத்து போட்டாலே அடுத்தவனுக்கு வந்து வைத்தியசில இருக்கிற காலத்தில் இந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூர் டூராக சுற்றுறாப்புல, காசில் ஜாலியாக இருக்கிறாப்புல, நிறைய பேருக்கு சோறு போடுறாப்புல, காலேஜ் ஈவெண்ட்டில் கலந்துக்கிறாப்புல. அப்படின்னா இவருக்கு பின்னாடி இல்லை முன்னாடி வந்த யூடியூப் சேனல்கள்லாம் கதறுவாங்களா மாட்டாங்களா? முன்னாடி vjsiddhu நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் வாழ்த்துற வந்தாண்டா பின்னாடி போய் ஆப்பு வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இது நடந்திருக்கு. ஸோ இது வந்து பெருசாக எடுத்துக்கக்கூடாது மக்களே. ஒரு வீடியோ யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் யார் யார் என்னென்ன பண்ணுறோம் எப்படி பண்ணுறோம், அவங்க பேரை டீஃப்ரேம் பண்ணுற மாதிரி எதனா பண்ணுவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த மனுஷனோட வீடியோ ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். கேம் சூரி ஆகட்டும், அர்ஷத் கான் ஆகட்டும், பிபி ஆகட்டும், அவங்களோட டீமு, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, அது பாண்டிங் இருக்குது. அவங்க வளர்றாங்க, அடிச்சுக்கிறாங்க, அதை பார்த்து 4 பேர் சிரிக்கிறாங்களா? கவுண்டமணி செந்தில்னு சொல்லி அர்ஷத்தையும் விஜய் சித்தையும் வளர்த்து விட்டுற போகிறாங்கன்றது ஒரு டீமுக்கான ஒரு வைத்தசில் தான் நான் இதை வந்து வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். அது இல்லாமல் அவரை தனிப்பட்ட முறையில் தாக்குதலாக பேசுறது இதெல்லாம் இன்னும் எத்தனை காலம்டா செஞ்சுட்டு இருக்க போகிறீங்க? போங்கடா, போய் உங்கள் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கடான்ற மாதிரி தான் இருக்குது இவனுங்க பண்ணுறதெல்லாம். ஸோ மக்களே, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஒரு சில பேருக்கு அது பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் எல்லாமே பிடிச்சே ஆகணுன்றது யாருக்குமே வந்து தலையெழுத்தும் கிடையாது, தலைவிதியும் கிடையாது. அந்த மனுஷனோட வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா யாரையும் கை கட்டி கூட நிற்க விட மாட்டாருங்க. எந்த இடத்துல அவங்க பசங்க கை கட்டி நின்றாலும் கையெடுத்து விடுவார். இப்படிப்பட்ட ஒரு மனசு வச்சிருக்க மனுஷன் எப்படி அவங்கள வந்து போட்டு அடித்து அவங்கள தாக்குதலுக்கு ஏற்படுத்தி காயப்படுத்தி அதெல்லாம் பேசுகிறாங்களா? சிரிப்பாக இருக்குது. அதை பார்த்து சிரிக்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க.